அனைவருக்கும் வணக்கம். இந்த அமர்வுன்ற விஷயம் வந்து நம்ம ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. அது அவங்களுக்கு ஏன் அப்படி குறைவாக இருக்குன்னா, அவங்களுடைய வாழ்வியல், அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அன்றாட அவங்களுக்கு நிகழக்கூடிய கொடுமைகள்லாம் வந்து அவங்க அந்த மாதிரியான ஒரு அதாவது இப்போ நம்ம ஒருத்தவங்களை கூட்டு வந்து உட்கார சொன்னால் கூட அவங்களால உட்கார முடியாத சூழல் அவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இங்கே இருக்குது. இதை மீறி சரி அந்த அவங்க நம்ம அந்த மக்களுடைய வலியை நம்ம வந்து போக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை உள்ளவங்க தான் வந்து கடந்து இவங்க உட்கார முடியும். அப்படியான நபர்களை வந்து இந்திய அரசியலாளர்கள் வந்து Ambedkar உக்கு பிறகு Kanshiram வந்து அடையாளம் கண்டு அதுக்கு முயற்சி எடுத்தார். Kanshiram மறைவுக்கு பின்பு, அதாவது 2006க்கு பின்பு அந்த முயற்சியினுடைய அடுத்த தொடர் பணி வந்து சற்று தேக்க நிலை அடைந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து எங்களுடைய அரசியல் ஆசான் ஜீவன் சிங் அவர்கள் வந்து அந்த பணியை முன்னெடுக்கும் விதமாக வந்து இந்தியா முழுவதும் தொடர்ந்து வந்து அந்த பணியை செஞ்சுட்டு வராரு. அந்த பணியின் ஒரு அங்கமாக வந்து பல கருத்தரங்கள், பல அரசியல் பயிற்சி வகுப்புகள், ஏன் நானும் கூட வந்து அப்படி ஒரு பயிற்சியில் வந்து நான் கலந்துக்கிட்டு தான் வந்து இந்த நிலைக்கு வந்திருக்கேன். நான் அந்த பயிற்சி எனக்கு பயிற்சி எடுத்த விதம் எப்படின்னா, நான் தலைவருடைய வீட்டில் ஒரு பகுதியில் வந்து சும்மா ஒரு 4 பேரை வச்சு ஒரு பயிற்சி எடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அது அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து சரி இந்த பயிற்சியை விரிவுபடுத்தணும், ஒரு 4 பேர் ஒரு 25 பேரை ஆக்கணும் அப்படிங்கிறது வந்து மதுரையில் ஒரு ஹால் கேட்டோம்னா ஒரு தனியார் மகால்கள் இல்லை வியாபார நோக்கம் நடத்தக்கூடிய ஹால்கள் வந்து கால் தர மாட்டாங்க. ஈவன் சரி அப்படி இல்லை நம்ம சொந்த வீடு, அதுக்கப்புறம் நம்முடைய சொந்த சமுதாய கூடங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா அது அப்படி இந்த மாதிரி விஷயத்துக்கு தர்றதுக்கு முன் வர மாட்டேன்றாங்க. தொடர்ந்து வந்து இது ஏன் முன் வரலன்னா அவங்களுக்கு அந்த அரசியல் அவங்களை ஆக்கிரமித்துள்ள அந்த அரசியல் அறியாமை தான் அவங்கள வந்து அந்த அரசியல் அறியாமை தான் அவங்கள வந்து இந்த மாதிரியான ஒரு இது கொடுத்தது. கொஞ்சம் அந்த அரசியல் அறியாமை நீங்கினதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில நபர்கள் வீட்டில் உட்காந்து பேச, கொஞ்சம் வீட்டை தர, இப்படியான நிலைகள் வந்து எதுக்கப்புறம் வருதுன்னா வந்து தலைவருடைய இந்த தொடர் பணியின் காரணமாக தான் இன்னைக்கு சில பேர் போனால் கூட சரி வாங்க ஒரு அரை மணி நேரம் உட்காந்து நம்ம அரசியல் பேசலாம் அப்படிங்கிற நிலை இன்னைக்கு மாறி இருக்கு. அது சும்மா போனால் கூட வீட்டில் கூட நம்ம சாப்பிட்டீங்களா பேசுனீங்களா அப்படின்னு வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உரையாடல் முடிச்சு டக்குன்னு வழி அனுப்புகிற ஒரு நிலை மாறி இன்னைக்கு வந்து நிகழ்கால அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்கு, நம்ம எப்படி போகலாம் அப்படிங்கிற ஒரு கேட்கக்கூடிய நிலையை உருவாக்கியிருக்கோம்னா அதுக்கு தலைவருடைய ஜீவன் சிங் அவர்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து நம்ம இந்தியா முழுவதும் பயணித்து எல்லா மக்களையும் வந்து ரீதியான ஒரு அரசியல் ரீதியான ஒரு தளத்துக்கு தயார்படுத்தி வந்திருக்காரு. அதில் நானும் ஒரு மாணவன்கிற அடிப்படையில் நான் வந்து அதை நான் இந்த சமயத்தில் கூறிக்கொள்கிறேன். என்னன்னா வந்து இது மாதிரியான பள்ளிகள் இந்தியா முழுவதும் தேவைப்படுது. அது சரியான காலகட்டத்தில் சரியான ஒரு நிலையில் நம்ம கட்டி எழுப்பி அதை நம்ம திறந்து அது இன்னைக்கு அதை நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். நான் வந்து இதில் இடைப்பட்ட ஒரு அனுபவத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன். 2002 அதாவது ஜூலை மாதம் நாங்கள் வந்து ஒரு சாதி நல்லிணக்க கருத்தரங்கம் ஒரு கருத்தரங்கம் மதுரையில் நாங்கள் நடத்தினோம். அப்போ நாங்கள் நடத்தும் பொழுது வந்து முதல் முறையாக வந்து நாங்கள் வந்து அங்கே மதுரையில் வந்து ஒரு கிறிஸ்தவ நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு நடத்துகிறாங்க, ஒரு இறையியல் கல்லூரின்றதுல ஒன்று நடத்துகிறாங்க. அதில் நாங்கள் அறை எண் புக் பண்ண போகிறோம். போகும் பொழுது வந்து அது தலைப்பை பார்த்தோன்னே அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அது தலைப்பு என்னன்னா வந்து இடஒதுக்கீடு தந்தை சத்ரபதி சாகு மகாராஜா அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சமூக நல்லிணக்க கருத்தரங்கம் தான் நடத்தினோம். அப்போ வந்து அதில் ஒரு நம்ம வார்த்தையும் அந்த அழைப்பில் போட்டிருந்தோம். அது என்ன வார்த்தைன்னா, பார்ப்பனர்களை தன் அரசியலிருந்து வெளியேற்றிய முதல் மண் இடஒதுக்கீடு அந்த மாதிரி போட்டிருந்தோம். அந்த வார்த்தையை பார்த்தோன்னே அவங்க வந்து அதை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த இன்விடேஷன் காமிச்சு நிறையா மகால்லையும் காய்க்கும்போது அதை பார்த்தோன்னே சரி இது கொஞ்சம் எங்களுக்கு பிரச்சனை வரும் சார்னு சொல்லிட்டு எல்லாம் மறுத்துட்டாங்க. இப்படிலாம் கட்டத்தில் இருக்கும்பொழுது வந்து அப்புறம் ஒரு சிந்தனை உள்ள நபர்கள் வந்து நீங்கள் இந்த பெரியார் சிந்தனை உள்ள நபர்கள் வந்து இந்த ஹாலுக்கு போங்க கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அப்போ நமக்கு அந்த சிந்தனை உள்ள நபர்கள்லாம் வந்து நமக்கு ஒரு உதவுறாங்க வைக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து அந்த சிந்தனையை வந்து நம்ம விரிவுபடுத்துறதுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு உட்கார்றதுக்கு தலை வேணும். அப்புறம் அப்படிங்கிறத நம்ம நிறைய இடத்துல நம்ம சில சில இடத்துல வந்து சொல்ற வார்த்தை நம்ம வந்து நம்ம அவமானப்படுத்தும். சில அந்த தொடர்ச்சியாக வரும்பொழுது சில நபர்கள் உதவி வந்து நம்ம ஊக்குவிக்கும். இப்படியான அனுபவங்கள் தான் நம்ம வந்திருக்கு. அப்புறம் இப்போ சமீபம் வந்து போன நவம்பர்ல வந்து ஒரு 3 நாள் வந்து பயிற்சி வந்து நம்ம வந்து அது கலாச்சார ரீதியான பயிற்சி கொடுத்தோம் நம்ம மதுரையில். அங்கேயும் பார்த்தோன்னா நம்மளுடைய அந்த பயிற்சிக்கான 3 நாள் அந்த தொகை வந்து கொஞ்சம் சற்று இதாக இருந்தது. பொதுவாகவே நம்ம இந்த கன்சிராமுடைய அரசியல் வந்து கொஞ்சம் வேறுபட்டது. ஐயா, அதாவது வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்தணும், தன் பொருளாதாரத்தை உயர்த்தி செய்யணும் அப்படிங்கிற யாரும் அடிப்படையில் வரல. எல்லாருமே பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் கூட வந்து இந்த ஒட்டுமொத்த சமூக பொருளாதார ரீதியான ஒரு விடுதலையை அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இங்கே வந்திருக்கீங்க. அப்போ வந்து ஈவன் எல்லாத்துக்குள்ளேயும் அது இருக்கும். நம்ம வந்து நம்மக்கிட்ட பணம் இல்லை, ஆனால் இருந்தாலும் ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா வந்து குறைந்த காசுல எப்படி நம்ம முடிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இந்த நோட்டீஸ் அடிச்சா இவ்வளோ காசு கம்மியாக அடிக்கலாமா, பிளக்ஸ் அடிக்கலாமா அப்படிங்கிறத ஹால் புக் பண்ண அப்படிதான் நமக்கு சிந்தனை வரும். அப்படி பார்க்கும்பொழுது வந்து அந்த நவம்பர் மாதம் நாங்கள் கொடுத்த அந்த கட்டணம் வந்து மிகப்பெரிய நமக்கு ஒரு தொகையாக இருந்தது. அது அப்பயே தலைவர் வந்து டிஸ்கஸ் பண்ணாரு, இம்மிடியட்டாக நம்ம வந்து நம்மளும் இதே மாதிரி பயிற்சி கூடத்தை கட்டி எழுப்பணும்னு சொல்லி அன்னைக்கு முடிவு பண்ணது. இன்னைக்கு நம்ம செயலாக்காம வந்து நம்ம செயல்பாட்டில் உட்காந்துருக்கோம். இதை நான் உண்மையிலேயே இது வந்து இது இந்த தமிழகம், அதாவது இது இந்தியாவிலே இதுதான் வந்து கன்சிராமுக்கு அப்புறம் எடுத்த ஒரு முதல் முயற்சியாக நான் பார்க்குறேன். இந்த முயற்சியை எடுத்த தலைவருக்கு நான் இந்த நேரத்தில் நம்ம சார்பாகவும் கட்சி சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற நம்ம பள்ளியில் வந்து நம்ம கிராம அளவுலையும் இல்லை மாவட்ட அளவுலையும் நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம உருவாக்கும் விதமாக நம்ம வந்து நம்ம பணியை தொடரணுங்கிறத சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நான் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் Kanshiram.
We can create even casteless society only by becoming rulers of India.